இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இந்த பதிவில் சிம்ம ராசி அன்பர்களுக்கு செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள் காண்போம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் மே மாதம் முப்பத்தி ஓராம் தேதி முதல் ஜூலை மாதம் பதினோராம் தேதி வரை செவ்வாய் பகவான் எதிர்வரக்கூடிய ஒரு நாற்பத்தி ரெண்டு நாட்கள் மேச ராசியில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்ய போகிறார். அதாவது தமிழோடபடி வைகாசி மாதம் பதினெட்டாம் தேதி முதல் ஆனி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வரை செவ்வாய் பகவான் மேச ராசியில் ஆட்சி பலம் பெற்று ஏறத்தாழ நான்கு வருடங்கள் ஆகிறது. குரோதி வருஷத்தின் ராஜா வந்து செவ்வாய். இந்த செவ்வாய் வந்து மேச ராசியில் ஆட்சி பலம் பெறுகிறார். குரோதி வருஷத்தின் மந்திரி சனி பகவான் வந்து மூன்றாம் பார்வையால் செவ்வாய் பகவானை பார்வை செய்கிறார். இந்த செவ்வாய் பெயர்ச்சியால் சிம்மராசி என்பவர்களுக்கு எந்த மாதிரியான பலாபலன்கள் நடக்கும் என்பதை இந்த பதிவில் காணலாம். சிம்ம ராசிக்கு சுக பாக்கியாதிபதி செவ்வாய். ஒருவர் சுய ஜாதகத்தில் செவ்வாய் பகவான் நல்ல நிலையில் இருந்தார் என்றால் வீடு, மனை, நிலம், பூமி, அசையா சொத்துக்கள் நிறைய கிடக்கும். செவ்வாய் பகவான் கெட்டு விட்டார் என்றால் ஒரு மனிதன் வந்து ஒரு வீட்டு மனைனாச்சும் வாங்கணும் அப்படிங்கிறது ஒரு மனிதனுடைய ஆசை, அவருடைய லட்சியமாக இருக்கும். அந்த ஆசையும் லட்சியமும் நிறைவேறாமல் போயிடும். ஒருவர் சுய ஜாதகத்தில் செவ்வாய் பகவான் கெடாமல் நல்ல நிலையில் இருக்க வேண்டும். செவ்வாய் பகவான் தான் இரத்தக்காரகன், சகோதரக்காரகன், பூமி நிலக்காரகன். ஒரு மனிதனுடைய சக்தியே செவ்வாய் தான். இந்த செவ்வாய் பகவான் கெட்டு விட்டார் என்றால், அதாவது சனியுடன் சேர்ந்து கெட்டு விட்டார் என்றால் அண்ணன் தம்பிகளுக்குள் பிரச்சனை வரும், பங்காளிகளுக்குள் பிரச்சனை வரும், நிலபுல சொத்துக்கள் வழியில் சட்ட சிக்கல் தொந்தரவுகள் வரும், வீட்டை சுற்றி இருப்பவர்களிடம் பகை விரோதங்கள் வரும். இந்த செவ்வாய் பகவான் மட்டும் சுய ஜாதகத்தில் கெடாமல் நல்ல நிலையில் இருக்க வேண்டும். சிம்ம ராசிக்கு சுக பாக்கியாதிபதி செவ்வாய் ஒரு நான்கு வருடங்களுக்கு பிறகு மேச ராசியில் ஆட்சி பலம் பெறுகிறார். வைகாசி மாதம் பதினெட்டாம் தேதி முதல் ஆனி மாதம் நான்காம் தேதி வரை அசுவினி நட்சத்திரத்திலே சஞ்சாரம் செய்கிறார். சிம்ம ராசிக்கு இரண்டாவது வீட்டிலே அஸ்த நட்சத்திரம் மூன்றாம் மாதத்தில் கேது சஞ்சாரம் செய்கிறார். அவர் வந்து இரண்டாம் பாதத்தை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார். பெரும்பாலும் சிம்ம ராசிக்கு இரண்டாம் இடம் வந்து கிரகணம் அடைந்து கொண்டிருக்கிறது. முழுமையாக வந்து இருள் சூழ்ந்து கொண்டிருக்கிறது. சிம்ம ராசிக்கு குடும்பம் வந்து இருள் சூழ்ந்த நிலையில் இருக்கும்போது பணத்தாலேயோ குடும்பத்தாலேயோ நீங்கள் வந்து மிகுந்த எச்சரிக்கை தேவை.
உங்கள் பேச்சு உங்கள் வாக்கு வந்து சிம்மராசி என்பர்கள் யோசித்து பேசணும். எடுத்த உடனே வெட்டு வெடுக்குன்னு பேசுனீங்கன்னா குடும்பத்துலேயும் சரி, உங்களை சுற்றி இருப்பவரும் சரி, சண்டை வரும், பகை வரும், விரோதம் வரும், கோர்ட்டு கேஸு சட்ட சிக்கல் எதிர்பாராமல் வருவதற்கான வாய்ப்புண்டு. சுக பாக்கியாதிபதி ஆட்சி பலம் பெறும்போது வைகாசி பதினெட்டு முதல் ஆனி மாதம் நான்காம் தேதி வரை அசுவினி நட்சத்திரத்திலே சஞ்சாரம் செய்கிறார். கடந்த நாற்பத்தி ஐந்து நாட்களாக ராகுவுடன் கூட்டணி சேர்ந்து அஷ்டமத்திலே செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்யும்போது சில பேருக்கு கணவன் மனைவிக்குள் சண்டை சச்சரவுகள், வண்டி வாகனங்களில் சிறு சிறு விபத்து, நோய் நொடி தொந்தரவுகள், கடன், சில பேருக்கு வழக்கு வில்லங்கம் இந்த மாதிரி வந்துருந்துச்சுன்னா அதெல்லாம் வந்து நீங்குவதற்கான வாய்ப்புகள் உண்டு. பாக்கியத்திலே பாக்கியாதிபதி ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யும்போது சகல பாக்கியங்கள் உண்டு. அதாவது திருமண பாக்கியம், நல்ல வேலை, நல்ல தொழில், வருமானம், குழந்தை பாக்கியம், இப்படி வந்து சகல பாக்கியங்கள் செவ்வாய் பகவான் கொடுக்க போகிறார். அதே வழியில் சிம்மராசிக்கு செவ்வாய் பகவான் பாதகாதிபதி. எந்த வழியில் எப்படி மாட்டி ஒன்றும் அப்படின்னு கங்காணம் கட்டி கொண்டிருப்பார். கடந்த நாற்பத்தி ஐந்து நாட்களாக ராகுவுடன் செவ்வாய் கூட்டணி சேர்ந்திருக்கும் போது வாயால் பேச்சால் சிக்கி கொண்டவர்கள் பல பேர். ஆனி மாதம் நான்காம் தேதியிலிருந்து சிம்மராசிக்கு மூன்றாவது வீட்டிற்கும் பத்தாவது வீட்டிற்கும் அதிபதியான சுக்கிர பகவானுடைய நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும்போது சிம்மராசி அன்பர்களுக்கு தொழில் வேலை மிக சிறப்பாக இருக்கும். வீடு, மனை, நிலம், வண்டி, வாகனம் இப்படி வந்து நிலபுல சொத்துக்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுக்கு வந்து சொத்து சேரும். அதாவது ஆனி மாதம் நான்காம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு வந்து யோகம் அடிக்க போகிறது. சுக்கிர பகவானுடைய நட்சத்திரத்தில் செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்யும்போது சிம்ம ராசி அன்பர்கள் கடந்த காலம் உங்களுக்கு வந்து நிலபுல சொத்துக்களில் கோர்ட்டு கேஸு, வழக்கு வெள்ளங்கள், சட்ட சிக்கல் இருந்துச்சுன்னா அதெல்லாம் வந்து தீர்க்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்கள் பக்கம் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரும். அதே மாதிரி நிலபுல சொத்துக்கள் வாங்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் வாங்கலாம். ரியல் எஸ்டேட் தொழில் செய்யக்கூடியவர்கள், வீடோ மனையோ வாங்கி விற்கக்கூடியவர்கள் அடுத்த நாற்பத்தி ரெண்டு நாட்கள் கொடி கட்டி பறக்கலாம். ஏன்னா நிலக்காரகன் செவ்வாய் பகவானே ஆட்சி பலம் பெற்றிருக்கும் போது சிம்ம ராசி அன்பர்களுக்கு மிக மிக சிறப்பு. ஒன்பதாம் இடம் பாக்கியம். தந்தை ஸ்தானத்திலே தந்தை ஸ்தானாதிபதி ஆட்சி பலம் பெறும்போது உங்கள் செயல்பாடுகளால் உங்கள் தந்தை உங்கள் மேல் கோபதாபம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய தந்தைக்கு அதிக அலைச்சல், அதிக டென்ஷன், அவர் வந்து கோபமாகவே இருக்கக்கூடிய நிலை சிம்மராசி அன்பர்களுக்கு ஏற்படும். நீங்கள் வந்து உங்களுடைய தந்தையிடம் கொஞ்சம் அன்பு பண்பு பாசமாக கொஞ்சம் பார்த்து நடந்து கொள்வது, பழகி கொள்வது சிம்மராசி அன்பர்களுக்கு நல்லது. பாக்கியத்திலே செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்யும்போது சிம்ம ராசி அன்பர்கள் தந்தை மகனுக்குள் கருத்து வேறுபாடு இல்லாமல் பார்த்து கொள்வது நல்லது.
அதே மாதிரி தந்தைக்கு சிறு சிறு நோய் நொடி தொந்தரவுகள், மருத்துவ செலவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. பாக்கியத்திலே செவ்வாய் பகவான் அமர்ந்து விரயத்தை பாரி செய்கிறார். சிம்மராசி என்பவர்களுக்கு வெளியூர் வெளியிடம் வெளிநாடுகள் செல்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. வெளியூர் வெளியிடம் வெளிநாடு செல்ல வேண்டும் என்று காத்து கொண்டிருப்பவர்கள் வைகாசி மாதம் பதினெட்டாம் தேதிக்கு பிறகு முயற்சி செய்யுங்க. வெளிநாடு வேலை வாய்ப்பு கிடைக்கும். அயன சயன போகஸ்தானத்தை செவ்வாய் பகவான் பாரி செய்யும்போது சிம்ம ராசி அன்பர்களுக்கு விரயங்கள் குறைந்து சேமிப்புகள் அதிகரிக்கும். செவ்வாய் பகவானுடைய நேர் ஏழாம் பார்வை மூன்றாவது வீட்டின் மேல் விழுகிறது. சிம்ம ராசிக்கு மூன்றாவது வீட்டை செவ்வாய் பகவான் பார்வை செய்யும்போது தைரியம் வீரியம் மேம்படும். சில பேர் வந்து தகாத உறவு, கெட்ட பழக்க வழக்கங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புண்டு. அப்படி இருந்துச்சுன்னா அதெல்லாம் வந்து கொஞ்சம் தவிர்ப்பது நல்லது. மூன்றாவது வீட்டை செவ்வாய் பகவான் பார்வை செய்யும்போது தைரியமாக முடிவெடுக்கலாம். அது வந்து உங்களுக்கு உடனுக்குடன் வெற்றி தரும். தைரியம் வீரியம் மேம்படும். செவ்வாய் பகவானுடைய எட்டாம் பார்வை சுகஸ்தானத்தின் மேல் விழுகிறது. உங்கள் செயல்பாடுகளால் உங்களுடைய தாயார் உங்கள் மேலே கொஞ்சம் கோவப்படுவாங்க சிம்மராசி என்பர்கள். அதனால் வந்து அம்மாவிடமோ அப்பாவிடமோ நீங்கள் வந்து கொஞ்சம் பொறுமையை கடைபிடிங்க. அன்பு பாசமாக பேசி அவர்களை வந்து நீங்கள் சந்தோஷப்படுத்துங்க. நான்காவது வீட்டை செவ்வாய் பகவான் பார்வை செய்யும்போது நிலபுல சொத்து வாங்குவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அடுத்த நாற்பத்தி ரெண்டு நாட்கள் சிம்மராசி என்பவர்களுக்கு ஒரு சிலர் வந்து நல்ல வீடு கட்டலாம், அல்லது பழைய வீடோ ஒன்று வாங்கலாம், புதிய வண்டி வாகனங்கள் வாங்கலாம். அதற்குண்டான வாய்ப்புகள் தான் காட்டுகிறது. தாயார் வழியில் சொத்து சேர்க்கை உண்டு. உயர்கல்வி படிக்கக்கூடியவர்கள் தாராளமாக உயர்கல்வி படிக்கலாம். படிப்பில் தடை அகலும். சனி பகவானுடைய பார்வையில் செவ்வாய் பகவான் அமர்கிறார். சிம்மராசிக்கு களத்திரக்காரகன் பார்வையில் செவ்வாய் அமர்கிறார். சிம்மராசி அன்பர்கள் புதிய தொழில் தொடங்கணும், புதிய கடை வைக்கணும், புதுசாக வியாபாரம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் வைகாசி பதினெட்டு முதல் நீங்கள் வந்து புதிய தொழில் தொடங்குவதற்கு முயற்சி செய்யலாம். அதற்குண்டான பண வரத்து உங்களுக்கு வரும். நேர் ஏழாம் வீட்டிலே சனி பகவான் அமர்ந்திருக்கும் போது சனிக்குரிய தொழிலை நீங்கள் செய்யுங்கள். அதாவது இரும்பு கடை, பழைய இரும்பு கடை, இயந்திரம், இந்த மாதிரி சனிக்குரிய வியாபாரமோ தொழிலோ வர்த்தகமோ சிம்மராசி அன்பர்கள் செய்யும்போது இந்த வருடம் முழுவதுமே சனி பகவான் ஏழாம் வீட்டில் தான் அமர்ந்திருக்க போகிறார். சனியால் ஏற்படக்கூடிய விரயங்களும் கஷ்டங்களும் தொந்தரவுகளும் சிம்மராசி அன்பர்களுக்கு குறையும். சனி பகவான் பார்வையில் செவ்வாய் பகவான் அமரும்போது இது வந்து நாட்டு மக்களுக்கு இதே புதுசு புதுசாக தொந்தரவுகள் தரும். நோய் நொடி தொந்தரவுகள் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. சிம்மராசிக்கு ஏழாம் வீட்டின் அதிபதி ஆட்சி பலம், ஒன்பதாம் வீட்டின் அதிபதி ஆட்சி பலத்தில் இருக்கும்போது தந்தை வழி உறவுகளிடமோ தாயார் வழி உறவுகளிடமோ நீங்கள் வந்து பகை இல்லாமல் விரோதம் இல்லாமல் சிம்மராசி அன்பர்கள் பார்த்து கொள்வது நல்லது. கலத்தரக்காரகன் சனி பகவான் பார்வையில் பாக்கியாதிபதி செவ்வாய் பகவான் அமரும்போது சிம்ம ராசி இளைஞர்களுக்கு காதல் மலரும். காதல் கல்யாணம் பண்ணக்கூடிய வாய்ப்பு உண்டு. பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேரலாம். கணவன் மனைவிக்குள் அந்நிய அந்நியம் பிரியம் அதிகரிக்கும். சிம்மராசி அன்பர்கள் நீங்கள் கொஞ்சம் தன்மையாக பொறுமையாக பேச்சில் வந்து அன்பு பண்பாக பேசி குடும்பத்தை சமாளித்து கொள்ளுங்கள். சனி பகவான் பார்வையில் செவ்வாய் பகவான் அமர்ந்திருக்கும் போது பெரும்பாலும் வந்து உங்களுக்கு வந்து பாதக பலன் குறையும்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.